கிருஷ்ணா, மனிதர்களிடையே வேறுபாடுகள் விலக வழி என்ன? கடல் அனைத்து நீரும் சேரும் இடம். ஒவ்வொரு நீரும் ஒவ்வொரு வழியில் சென்றாலும் இறுதியில் கடலில் சேர்ந்த பின் ஒன்று போல் ஆகிவிடுகிறது. அதுபோல பல உயிர்கள் வெவ்வேறாக இருந்தாலும் வெவ்வேறு வழியில் சென்றாலும் இறுதியில் சேர்வது ஒன்றில்தான். சேர்ந்த பின் தன் குணம் மாறி ஒரே குணத்தை அடைகின்றன. அது மட்டும் அல்ல, அனைத்து நீர்நிலைகளும் கடலில் இருந்தே தோன்றுகின்றன. ஒரே இடத்தில் இருந்து தோன்றினாலும் அவை வேறு வேறாகத் தோன்றுகின்றன. ஒன்றில் இருந்து தோன்றி அதே ஒன்றில் எல்லாம் மீண்டும் ஒடுங்குகின்றன. நீர்நிலைகளில் நான் கடல். குளம் சிறியது, ஏரி பெரியது, ஆறு நகர்வது, இப்படி ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் அடிப்படையில் இவை எல்லாம் கடலின் வேறுபாடுகள்தான். குளத்தை பார்க்கும்போது கடல் நினைவு வர வேண்டும். எந்த உயிரைப் பார்த்தாலும் அதன் அடிப்படை நினைவு வர வேண்டும். அப்படி வரும்போது வேறுபாடுகள் மறையும். எல்லாம் ஒன்றுதான் என்ற எண்ணம் மேலோங்கும். வேறுபாடுகள் மறையும் போது சிக்கல்கள் மறையும், போட்டி மறையும், அமைதி மலரும். ஒன்று நமக்கு உதவினால் கூட போதும். ஒன்றை நாம் முழுமையாக அறிந்து கொண்டால் கூட போதும். நம் வாழ்வில் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களை திறம்பட கடந்து செல்ல அவைகளே உறுதுணையாக அமையக்கூடும்.